சென்னை தாம்பரம் அரசு விடுதி பதிமூன்று வயது பெண்ணுக்கு ஏற்பட்ட அவலம், சந்தி சிரிக்கும் திராவிட மாடல், கண்டுகொள்ளாத ஸ்டாலின். desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. சென்னையில் ஒரு அரசு விடுதி தாம்பரத்தில் இருக்குது பெண்களுக்கு. அதில் பதிமூன்று வயது சிறுமி விழுப்புரத்தை சார்ந்தவர் அதில் தங்கியிருக்காங்க. ஒரு மூணு நாள் தான் தங்கியிருக்கு பாவம் அந்த பெண். என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருவர் யாரோ ஒருவன் அந்த பெண்ணின் முகத்தை மூடி பாலியல் வன்புணர்வுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அது கொஞ்சம் கத்தவே, அது சின்ன பொண்ணு இல்லையா, கத்தவே யாராக இருந்தாலும் பெண்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. கத்தவே அவன் பதட்டத்தில் அவன் கையை ரெண்டு காலையும் உடச்சிட்டான். அவளுடைய அலறல் சத்தம் கேட்டு பிற மாணவிகள்லாம் அந்த பெண்ணை காப்பாற்றி பிறகு அனைவரும் சேர்ந்து தாம்பரம் அரசு மருத்துவமனை கூட்டின்னு போயிருக்காங்க. மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. என்னங்க இது, அரசு பெண்கள் விடுதலை இப்படி ஒரு விஷயம்? இதுதான் திராவிட மாடல். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகம் நமக்கு தெரியும். அண்ணா பல்கலைக்கழகம் யாருது? தமிழக அரசுது. அதில் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்தது? ஞானசாகரன். எதிர்கட்சிகள்லாம் யார் அந்த சார், நாங்கள் அந்த யார் அந்த சார் யாருன்னு இது வரைக்கும் தெரியல. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய விசாரணை முறையாக நடந்ததுன்றாங்க. எதிர்கட்சிங்க பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறாங்க. சந்தேகங்களை எழுப்ப வேண்டியது எதிர்கட்சிகளின் கடமை. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ எங்கே நடந்திருக்கு? அரசு விடுதியில். கேட்டால் கீதா ஜீவன் சொல்கிறாங்க, இனி அரசு விடுதியில் பெண் காவலர்கள் இருப்பாங்க. எவ்வளோ நாள் ஏன் இதெல்லாம் இல்லை? அந்த விஷயத்தை ஜெயலலிதா செய்தது மிக சிறப்பு. இந்தியாவிலேயே first time all women's police station பெண்கள் விஷயம்லாம் கொண்டு வந்தது. சுப்ரீம் கோர்ட்டுடைய நடைமுறையெல்லாம் மிக தீவிரமாக பண்ணி இப்போ ஆறு மணிக்கு மேலே பெண்களை கைது செய்யக்கூடாது, பல விஷயங்களை மிக தீவிரமாக ஜெயலலிதா முன்னெடுத்தார்கள். ஆனால் திராவிட மாடலில் பெண்கள் நிலைமை என்ன? அண்ணா பல்கலைக்கழகம் இப்போது தாம்பரத்தில் அரசு விடுதிலேயே இந்த ஒரு பெண்ணுடைய நிலைமை, பெண் குழந்தை பதிமூணு வயசு, நம்ம என்ன சொல்ல முடியும், குழந்தை தான். என்ன கொடுமை இது! கீதா ஜீவன் இதை ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க. எதற்காலும் இந்தியாவின் நம்பர் ஒன் மாடல் திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிற ஸ்டாலின் இதெல்லாம் பற்றி வாய் திறப்பாரா? திறக்க மாட்டார். உதயநிதி இதெல்லாம் பற்றி பேச மாட்டார். இவங்களுக்கெல்லாம் அவங்க கட்சிக்காரங்க யாராவது துணை நடிகர்களை வச்சு வரவேற்பு கொடுத்தா சந்தோஷமாக இருப்பாங்க. வேற எதற்கும் இந்த திராவிட மாடல் லாய் கெட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எதிர்கட்சிங்க ஆட்சியில் இருக்கும்போது நடந்த திமுக என்ன பண்ணுன்றது உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.